வணக்கம் நண்பர்களே. வழமையை விட இன்று கொஞ்சம் விரைவாக வெள்ளென்ன சீக்கிரமாக பார்த்ததை விட முன்பதாக உங்களை சந்திக்கிறேன். காரணம், இந்த நாளில் பெரிய அளவு போட்டிகள் எதுவும் கிடையாது என்று இந்த கூலிங் ஆஃப் பீரியட் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு நாட்கள் பிரசாரங்கள் முடிந்து தேர்தலுக்கு முன்னதாக மக்களை யோசிக்க வைக்கின்ற அந்த இரண்டு நாட்களின் முதலாவது நாள் சந்தோஷமாக கழித்தது. இன்றும் கூட ஒரு சில மக்களை சந்திக்கக்கூடியதாக இந்த பிரசாரத்தினால தற்செயலாக நான் வீதிக்கு செல்லும் போது டாப் ரிவ்யூஸ் எனக்கு ஒரு விடயத்தை சொல்லி வந்திருக்கிறார். வணக்கம் எம்பி என்று அழைத்திருக்கிறார். எனக்கு இந்த கான்பிடன்ஸ் பிடித்திருக்கு, எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கிறது. ஆனபடியா நீங்க சொன்னதை நான் வணக்கம் என்று சொல்லி ஏற்றுக்கொள்கிறேன். ஃப்ரெண்ட்லி வார்னிங் கொடுத்திருக்கேன், எனக்கு நட்புறவு ரீதியிலான எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறார். Politicians may use you then back, அது நினைக்கிறேன் பேக் ஸ்டாப் நினைக்கிறேன், முதுகுல குத்துவதான் சொல்லுகிறீர்கள். Okay, trust no one in politics சொல்லுவாங்க. ஒரு விடயம் எனக்கு, நான் எடுத்திருக்கின்ற இந்த அடி என் மீதான மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் நான் சார்ந்திருப்போர் மீதான மிகப்பெரிய நம்பிக்கையும் கொண்டது. நான் எப்போதும் மனித மனங்களே அதிகமாக நம்புகின்ற ஒருவர். என்னை போல மற்றவர்கள் இருப்பார்கள், நான் காட்டுகின்ற அந்த நம்பிக்கையை மற்றவர்களும் காண்பிப்பார்கள் என்பது எனக்கு எப்போதும் மனம் போன வாழ்க்கை என்பது நிரூபிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே என்னை பொறுத்தவரையில், நான் சார்ந்திருப்போரை பொறுத்தவரையில் அந்த விடயங்கள் ஆஹ் அப்படி நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நாங்கள் நல்லவர்கள் என்றால் எங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களாக தான் இருப்பார்கள், உங்களைப் போல சகோதரர். ஆனால் உங்கள் அன்புக்கும் கரிசனைக்கும் மிகுந்த நன்றி. செந்தில்நாதன் வணக்கம் நண்பா வந்திருக்கிறார். நண்பா வணக்கம். நிஷாந்த் ரவீந்திரகுமார், ஜவாத் ஜாரா மற்றும் சுரேஷ், உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாளின் விடயங்களுக்கு போவோம். இலங்கை கிரிக்கெட் அணி நாளைய தினம் நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டிக்கு தயாராகின்ற வேளையில் வனிது ஹசரங்கவின் உபாதை ஏற்பட்டிருக்கிறது. மீண்டும் வனிது ஹசரங்க வனிது ஹசரங்கவுக்கு உபாதை. பட்ட காலிலே படம் என்பதை போல வனிது அண்மை காலமாக தொடர்ச்சியாக உபாதைக்குள்ளாகி வருகின்றார் என்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியது. இது அவரை தொடர்ச்சியாக படுத்தி எடுக்கிறது. அவரது பெர்ஃபார்மன்ஸ் எப்போதெல்லாம் மிகச் சிறப்பாக வருகிறது என்று வருகின்ற வேளையில் அவருக்கு அடிக்கடி இந்த உபாதை ஏற்பட்டு அவரை முற்றுமுழுதாக சரித்து விடுகிறது. இது இலங்கைக்கு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தின் போது பாதிப்பாக இருந்தது. அதற்கு பிறகு மீண்டும் இப்போதும் இந்த பாதிப்பாக இருந்திருக்கிறது. இங்கே முக்கியமான, எனவே இப்பொழுது அவர் எப்போது இதிலிருந்து மீளுவார் என்ற கேள்விகள் ஒரு பக்கம் இருக்க, அவருக்கு பதிலாக அண்மை காலத்தில் மிகச்சிறப்பான ஃபார்மிலே இலங்கை ஏ அணிக்காக பிரகாசித்து வருகின்ற துஷான் ஹேமந்தவுக்கு இந்த வாய்ப்பு கிட்டியிருப்பது பொருத்தமானது என்று நம்புகிறேன். என்ன எனக்கு ஒரு சின்ன கவலை, வனிது இப்படியான மோசமான ஃபார்மிலே இருக்கின்ற வேளையில், அவருக்கு உபாதை ஏற்படுகின்ற வேளையில், அந்த வேளையில் விஜயகாந்த் வியாஸ்காந்த் மிகச்சிறப்பாக தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை பிரகாசித்து மிகச்சிறப்பான முறையில் வெளிப்படுத்தி இருந்தால் இந்த நப்பாசை வருவது இயல்பான. நாளைய தினம் இலங்கை அணி எப்படியான அணியாக ஆடும், துஷான் ஹேமந்தவுக்கு உடனடியாக அணிக்குள்ளே வந்தவுடன் விளையாடக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமா, இந்த விவரங்களை பார்க்கலாம். நாளை ஆரம்பிக்கின்ற ஒரு நாள் தொடர் பற்றிய முன்னோட்டத்தையும் உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். மறுபக்கம் இலங்கை ஏ அணி இன்றைய நாளில் பதிலடி கொடுத்திருக்கிறது பாகிஸ்தான் ஏ அணிக்கு எதிரான போட்டியில். நேற்று குறைந்த ஓட்டங்களுக்கு சுருண்ட பிறகு இன்று பாகிஸ்தானை சகல விக்கெட்டுகளையும் இழக்கச் செய்து அதில் விஷ பெர்னாண்டோ நான்கு விக்கெட்டுகள். இலங்கை அணியின் இரண்டாம் இன்னிங்ஸ் துடுப்பாட்டம் சிறப்பாகவே இருக்கிறது. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் இந்தியா தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது உறுதியான தீர்க்கமான போட்டியில் நாளைய தினம் சந்திக்க போகிறது. இவையும் ஒரு பக்கம் முக்கியமானதாக இருக்க, இந்தியாவை வரவேற்க, இந்தியாவை மிரட்டுவதற்காக அதிவேகமான ஆடுகளம் ஒன்றை தயார்படுத்தி வைக்கிறது ஆஸ்திரேலியா. பார்டர் கவஸ்கர் தொடரில் முதலாவது போட்டி இந்தியாவுக்கு சவால் மிக்கதான போட்டியாக தாங்கள் வழங்கப் போகிறோம் என்பதுதான் இப்பொழுது ஆஸ்திரேலியா எடுத்திருக்கிற முடிவு. இது எவ்வளவு தூரம் இந்தியாவுக்கு பயத்தை கொடுக்கும் என்று சொல்லி பார்க்கலாம். அதே வேளையில் இந்தியாவுக்கு ஓரளவு ஆறுதல் கொடுக்கக்கூடிய விடயம், அண்மை காலமாக முகமது ஷமி உபாதை காரணமாக அணியிலே சேர்க்கப்படவில்லை. ஆனால் ஷமி சொல்கிறார், தனக்கு உபாதை இல்லை, தான் உபாதை என்று சொல்லி விலகி இருக்கவில்லை, தன்னை திட்டமிட்டு விலக்குவதாக தெரிகிறது என்று அண்மையில் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்ததாக ஒரு செய்தி. இதில் எது உண்மை என்று சொல்லி எங்களுக்கு நிச்சயமாக தெரியவில்லை. அப்படி இருக்கும்போது ஷமி இப்பொழுது உள்ளூர் போட்டிகளில் ஆடுவதற்கு தயாராகிறார். நல்லதொரு விடயம், இந்தியா வரவேற்கக்கூடிய மிக முக்கியமான விடயமாக இது அமையும். அதை பற்றியும் பார்ப்போம். இன்னும் பல்வேறு செய்திகள் இருக்கின்றன, அவை பற்றியும் இடையிடையே பார்க்கலாம். குரல் என்ற நாள் கொஞ்சம் சீராகி மறுபடி கொஞ்சம் தொய்ந்திருக்கிறது, மன்னித்துக் கொள்ள வேண்டும். ஆம் கீத் வேண்டசையே வழமை போல தவிர்த்திருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்கின்றார். ஜூட் நன்றி சகோதரர், உங்கள் வாழ்த்துக்கு. இன்பாத் இக்பால் நன்றி. பீப்புள் சேனல் ஸ்ரீலங்கா நன்றி. உங்களைப் போல் ஒருவர் அரசியலுக்கு வருவது தனக்கு மிக சந்தோஷம் அளிக்கிறது சொல்கிறார். மகிழ்ச்சி சகோதரா, உங்கள் அன்பும் ஆதரவும் நிலைக்கட்டும். நீங்கள் என்மேல் வைத்திருக்கின்ற அன்புக்கு மட்டுமல்ல, அந்த நம்பிக்கைக்கும் நான் நன்றி கடன்பட்டவன். இந்த நம்பிக்கை உண்மையில் நான் செய்த செயல்களால், தொடர்ச்சியாக புரிந்த விடயங்களால் கட்டியெழுப்பப்பட்டது என்று எனக்கு புரிகிறது. அதுக்கு நான் எப்போதும் பொறுப்பு மிக்கவனாக இருப்பேன். கார்த்திக் மகிழ்ச்சி சகோதரா, உங்களுக்கும் என்னுடைய நன்றி. வெண்டசேக்கு சான்ஸ் கிடைக்காதா என்று நிஷாந்த் ரவீந்திரகுமார் கேட்கின்றார். வெண்டசேனா அடுத்து நெக்ஸ்ட் இன் லைன் என்று சொல்வார்களே, ஆனால் ஹேமந்தை இப்பொழுது இருக்கின்ற ஃபார்முக்கு அவரையும் நேரடியாக உள்ளே கொண்டு வரலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்ப்பதை போல எனக்கு வெண்டசே நிச்சயமாக அணியிலே ஆட வேண்டும் என்று நானும் எதிர்பார்க்கிறேன். I am Geeth Perth பிச்சை பற்றி சொல்கின்றார். பெர்த் எனக்கு நான் பாடசாலை காலத்தில் இந்த போட்டிகளை ஆரம்பித்த வேளையில் மேற்கிந்திய தீவிரம் ஆஸ்திரேலியாவை மோதுகின்ற போட்டிகளை எனக்கு பெர்த்தில் பார்க்க பிடிக்கும். புயல் கிளம்பும். Ambrose, Bishop, Walsh, Malcolm Marshall ஆடிய போட்டிகளை இங்கே பார்த்திருக்கிறேன். பேட்ரிக் பேட்டர்சன், அதுக்கு பிறகு பிராங்க்லின் ரோஸ் போன்றோர். அந்த மைதானம் நெருப்பு பறக்கு. ஆஸ்திரேலியா கிரெய்க் மேக்டர்மட்டிலிருந்து பின்னர் கிளென் மேக்ரா ஆஸ்திரேலியாவின் வேகப்பந்து வீச்சுக்கு தலைமை தாங்கிய வேளையிலும் கூட, முன்பு Merv Hughes, Craig McDermott, Bruce Reid ஆகியோர் ஆடிய போதிலும் கூட அந்த போட்டிகளில் வேக பந்து வீச்சாளர்கள் என்றால் அப்படி இருக்கும். அவர்களுக்கு எதிராக துடுப்பாட்ட வீரர்களும் மோதிக்கொள்வார்கள். ரிச்சர்ட்ஸ், ரிச்சர்ட்சன், பிறகு லாரா, அதுக்கு முதல் Desmond Haynes, Gordon Greenidge, Allan Border, David Boon, Geoff Marsh என்று சொல்லி அது தனியான ஒரு ஆடுகளம். இப்பொழுது மீண்டும் வருகிறது, மீண்டும் தொடங்கும் மிடுக்கு என்பது போல வக்கா பெர்த் பீச் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது என்று சொல்லி பார்ப்போம். வெள்ளவத்தையிலிருந்து லைவ் பார்க்கிறார் ஃபயர் ஷேடோ. ஓகே, நாளை முகமது ஷிராஸ் விளையாடுவார் அகமது சத்தீர் கேட்கிறார். அணியின் பதினோரு வரை நான் சொல்லும் போது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி லுப்தி, உங்களது அன்பும் பிரார்த்தனைக்கும் என்னுடைய நன்றிகள்.
சுனில் கவாஸ்கர் கம்பீர் பேட்டிங் எவரேஜ் ஆஸ்திரேலியாவில் இருபத்தி ரெண்டு தசம் மூன்று நான்கு என்று கிரிட்டிக்ஸ் பண்ணியுள்ளார். ஒரு விடயத்தை சொல்கிறேன், பயிற்சியாளராக வருவதற்கு துடுப்பாட்ட வீரராகவோ பந்து வீச்சாளராகவோ ஒரு கிரிக்கெட் வீரராக பெரிய அளவில் ஜொலித்திருக்க வேண்டிய தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன். மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களால் மிகச்சிறந்த பயிற்சியாளர்களாக மாற முடியாமல் போயிருக்கிறது. நிறைய பேர் உதாரணம். சில பேர் பயிற்சியாளராக வரவே மாட்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், பயிற்சி வைப்பும் ஒருவருக்கு பழக்குவதும் தாங்கள் அதை சரியாக செய்வதும் ஒன்று கொண்டு வேறுபட்டது. எனவே அதன் அடிப்படையில் இவர்கள் எந்த வேளையிலும் இரண்டு பேரும், அதாவது கவாஸ்கர் இதை குறை சொல்வது போல கவாஸ்கர் கூட சிறந்த பயிற்சியாளராக மாற மாறி இருக்க முடியவில்லை. அவர் பத்தாயிரம் ஓட்டங்களை பெற்ற முதலாவது துடுப்பாட்ட வீரர். எனவே கம்பீர் எனக்கு பிடிக்க பிடிக்காது என்பதை தாண்டி இப்படி விமர்சிப்பது சரியல்ல என்று சொல்லி நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஓகே, அடுத்தடுத்த விடயங்களுக்கு போவோம். வனிது ஹசரங்கவின் உபாதை இலங்கைக்கு பெரும் பாதிப்பு. ஹாம்ஸ்ட்ரிங் என்று சொல்லப்படுகின்ற தசைப்பிடிப்பு காரணமாக அவர் விலகி இருக்கிறார். இதையடுத்து உடனடியாக துஷான் ஹேமந்த் அணிக்குள்ளே கொண்டு வரப்படுகிறார். வனிதுவின் இடத்துக்கு ஒரு சகோதரி வீரராக துஷான் ஹேமந்தவை கொண்டு வருகிறோம் என்று ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தேர்வாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அண்மை காலமாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தேர்வாளர்களின் தெரிவுகள் சிறப்பு, குறை சொல்ல முடியாத அளவுக்கு சிறப்பாக தான் இருக்கிறது. ஆனால் இவரை சகோதரி வீரராக கருத முடியுமா என்று உங்களில் பல பேரிடம் கேட்டிருப்பீர்கள். துஷான் ஹேமந்த ஒரு நாள் போட்டிகள் இதுவரைக்கும் ஐந்து போட்டிகளை தான் ஆடியிருக்கிறார். அதில் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு, இரண்டு விக்கெட்டுகளை தான் வீழ்த்தியிருக்கிறார். டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் ஆடவில்லை. முதல் தர போட்டிகளில் ஹேமந்த ஐம்பத்தி மூன்று போட்டிகள் தொண்ணூறு இன்னிங்ஸ், சராசரி முப்பத்தொன்று தசம் ஐந்து ஒன்று, அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை நூற்று தொன்னூற்றி மூன்று, நான்கு சதங்கள் ஒன்பது அரைச்சதங்கள். சகோதரி வீரராக அவரை கருதத்தான் வேண்டும். சராசரி முப்பதுக்கு மேலே. பந்து வீச்சு சராசரியும் இருபத்தொன்பது தசம் மூன்று இரண்டு. அதுபோல லீஸ்டே போட்டிகளில் அவரது அதிகூதிய ஓட்ட எண்ணிக்கை நூறு, ஆட்டமிழக்காத ஒரு சதம் ஏழு அரை சதங்கள், இருபத்தொன்று சராசரி ஏற்றுக்கொள்ளலாம். எனவே ஹேமந்த சகோதரி வீரரை தான். ஆனால் வனிது அளவுக்கு சிறப்பாக ஜொலிப்பாரா என்பது வேறு பக்கம். எனவே இலங்கை நாளைய தினம் ஈடுபடுத்த போகின்ற அணி எவ்வாறு இருக்கும் என்ற கேள்வி மிக முக்கியமானது. வனிது ஹசரங்க இப்போது இருக்கின்ற ஃபார்மில் அவர் அணியில் இல்லாமல் போவது இலங்கைக்கு நிச்சயமாக பெரிய பாதிப்பு. அவர்தான் தொடரின் நாயகன். இரண்டு போட்டிகள் அடங்கிய தொடரில் முதல் போட்டியில் இரண்டு விக்கெட்டுகள் இருபது ஓட்டங்களுக்கு, இரண்டாவது போட்டியில் பதினேழு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். அதுபோல முதல் போட்டியில் முக்கியமான இருபத்தி ரெண்டு ஓட்டங்களையும் துடுப்பாட்டத்தில் எடுத்துக் கொடுத்தார். இப்போது துஷான் ஹேமந்த் அணிக்குள்ளே வந்தவுடன் உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்ற தேவை கிடையாது. சகடுதுறை வீரராக பார்த்தாலும் வெல்லாலகே இருக்கின்றார். தவிர வேண்டசை, மஹீஷ் தீக்ஷண, வெல்லாலகே மூன்று சுழல் பந்து வீச்சாளர்கள் மூன்று பேரும் மூன்று வீதம். ஏற்கனவே நியூசிலாந்து அணிக்கு பாதிப்பு, லோக்கி ஃபர்குசன் இல்லை. ஆனால் இலங்கை அணியை பொறுத்தவரையில் வனிதுவின் இன்மை மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொண்டு வர நிச்சயமாக ஒரு வெற்றிடமாகத்தான் இருக்கு. இப்படி இருக்கின்ற வேளையில் நியூசிலாந்து தங்களுடைய புதிய அணியை கொண்டு வந்திருக்கிறது. இலங்கை ஒப்பீட்டளவில் உறுதியான அணி. ஆனால் நியூசிலாந்தை பொறுத்தவரை இது சாம்பியன்ஸ் டிராபிக்கு தேவையான ஒரு இலங்கையை பொறுத்தவரை டிராபிக்கு இலங்கை முக்கியமானது கிடையாது. ஆனால் இலங்கை இப்போது இருக்கிற நிலையில் தங்களுடைய ஒரு நாள் குழாமை சரியான முறையில் கட்டியமைத்துக் கொண்டு செல்வதற்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நோக்கிய உலக கிண்ண போட்டிகள் வரை நாங்கள் செல்வதற்கு இந்த தொடர் மிக முக்கியமானதாக அமையும். குறிப்பாக அணி தலைமையையும் சிறப்பான முறையில் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு நம்ம சரித் அசலங்கவுக்கு இப்பொழுது ஏற்பட்டுகிறது. அதை எவ்வாறு அவர் சரி செய்ய போகிறார் என்ற விடயத்தை நாங்கள் பார்ப்போம். நாளை தினம் இடம்பெறப்போகின்ற போட்டி பற்றி ஒரு பிரிவியூ இல்லாவிட்டால் ஒரு முன்னோட்டம். இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடர் முடிந்த பிறகு இந்த போட்டிகள். நியூசிலாந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதத்துக்கு பிறகு எந்த ஒரு ஒரு நாள் சர்வதேச போட்டியிலும் ஆடவில்லை. இவ்வளவு தூரம் இந்த ஒரு நாள் போட்டிகளை அப்படியே தள்ளி வைக்கின்றார்கள் பாருங்கள். இலங்கையை பொறுத்தவரையில் அவர்கள் இப்போது இறுதியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடிய பதினைந்து ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் பத்து போட்டிகளில் வந்திருக்கிறார்கள். அதுபோல ஐந்து தொடர்களை அவர்கள் ஆடியிருக்கின்றார்கள். அதில் ஒன்றை ஒன்று மட்டும் பங்களாதேஷுக்கு எதிராக மட்டும்தான் தோல்வி. அதுதான் அவர்கள் இலங்கைக்கு வெளியே ஆடிய தொடர். மற்றபடி இலங்கையிலே ஆடிய தொடர்கள் அத்தனையும் வந்திருக்கிறார்கள். எனவே இலங்கை சொந்த நாட்டிலே சூரர்கள் என்பதுதான் பொதுவாக சொல்லப்படுகிற விடயம். அப்படி இருக்கின்ற வேளையில் இந்த போட்டி நாளைய தினம் தம்புள்ளை மைதானத்தில் இடம்பெறும். அநேகமாக சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான போட்டியாக இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. பத்தும் நிசங்க உபாதையுற்றிருந்த வேளையில் மதுஷ்கா அவருக்கு பதிலாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்து ஜொலித்திருந்தார். ஆனால் மீண்டும் இப்பொழுது பத்தும் நிசங்க வந்திருக்கின்ற காரணத்தால் அநேகமாக மதுஷ் மதுஷ்க ஆட முடியாது போகும். அதுபோல வனிதுவின் இடத்துக்கு நாளை தினம் வெண்டசையை கொண்டு வரப்போவதாக தான் பேச்சு இருக்கிறது. நியூசிலாந்து ஒப்பீட்டளவில் தங்களுடைய புதிய குழாமை இப்பொழுது பயன்படுத்துகின்றது. அந்த புதிய அணியை அவர்கள் பயன்படுத்த காத்திருக்கிறார்கள். இது ஒரு விறுவிறுப்பான தொடராக இந்த தொடர் இருக்க போகிறது என்பது உண்மை. குறிப்பாக இலங்கையும் எப்படியாவது தங்களுடைய ஆதிக்கத்தை காண்பித்து வெற்றி பெற பார்க்கும். நியூசிலாந்தை பொறுத்தவரையும் தங்களுடைய ஒப்பீட்டளவிலான புதிய குழாமோடு அவர்கள் களமிறங்க இருக்கின்றார்கள். நாளை தினம் ஆடப்போகின்ற இலங்கை அணியை பொறுத்தவரையில் என்னை பொறுத்தவரையில் அவிஷ்க பெர்னாண்டோ, பேத்தும் நிசங்க ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள், குசல் மெண்டிஸ் மூன்றாம் இலக்கத்தில், நான்கு குசல் பெர்னா, அதைத் தொடர்ந்து ஐந்தாம் இலக்கத்தில் சரித் அசலங்க, ஆறு ஜனத் லியனகே ஆட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். அதைத் தொடர்ந்து கமிந்து மெண்டிஸ் ஏழாம் இலக்கத்தில், இல்லாவிட்டால் மாறி ஆறு ஏழு. வனிது இல்லை, உள்ளே துஷான் ஹேமந்த் வந்தாலும் சகோதர வீரராக அவரை விட துனித் வெல்லாலகேயை பயன்படுத்துவார்கள். மகேஷ் தீக்ஷனை இருக்கின்றார். எனவே ஒன்பது பேர் வரை வந்தாயிற்று. அதுக்கு பிறகு இரண்டு வேக பதவிச்சார்கள். அசித பெர்னாண்டோவும் தீக்ஷான் மதுசங்கவும் தான் இலங்கை முதல் தெரிவாக இருப்பார்கள் என்று கருதுகிறேன். ஷிராஸுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கவாக இருந்தால் இந்த இரண்டு பேரில் ஒருவர் நிற்க வேண்டும். அது யாராக இருக்கும் என்பது ஒரு பெரிய கேள்வி. எனவே இலங்கை துணிச்சலாக அந்த முடிவை எடுக்காது என்பதுதான் இப்போது நான் எதிர்பார்க்கின்ற விடயம். ஓரளவுக்கு இலங்கை தங்களுடைய கட்டுப்படுத்தப்பட்ட தங்களுடைய அணியை ஈடுபடுத்த போகிறது. எனவே இது ஒரு சுவாரஸ்யமான போட்டித் தொடராக தான் இருக்க போகிறது. விறுவிறுப்பான போட்டிகள் எவ்வாறு அமையப் போகின்றன என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். நாளைய தினம் முதலாவது ஒரு நாள் சர்வதேச போட்டி பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு தம்புள்ளை மைதானத்தில் இடம்பெறும். நாளைக்கு பிறகு இடம்பெறுகின்ற இரண்டு போட்டிகளும் பதினாறாம் தேதி பத்தொன்பதாம் தேதி ஆகிய நாட்களில் கண்டியில் இடம்பெறப் போகின்ற பள்ளிக்கலை. எனவே விறுவிறுப்பான தொடர்ந்து காத்திருக்கிறது. தம்புள்ளை சென்று போட்டிகளை பார்க்கின்ற நண்பர்களுக்கு முற்கூட்டிய வாழ்த்து.
நாங்கள் அப்படியே இலங்கை ஏ அணி ஆடி வருகின்ற பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தை பார்த்து விடுவோம். நேற்று நூற்று பதினைந்து ஓட்டங்களுக்கு சுருட்டி எடுக்கப்பட்ட இலங்கை ஏ பாகிஸ்தான் அணியை, அதாவது பாகிஸ்தான் ஷைன்ஸ் அணியை இருநூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு உருட்டியது. இலங்கையின் துடுப்பாட்டம் சரிந்ததைப் போல பாகிஸ்தான் அவ்வளவு மோசமாக ஆடவில்லை. அலி ஜராயிப் ஐம்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார். ஹுசைன் தலாத் ஐம்பத்தாறு, ரொஹான் நாசீர் விக்கெட் காப்பாளர் ஐம்பத்தைந்து. பந்துவீச்சில் இலங்கை சார்பாக விஸ்வ பெர்னாண்டோ நான்கு விக்கெட்டுகள், இசித்த விஜயசுந்தர மற்றும் நிசன தாரக் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகள். பாகிஸ்தானின் வேக பந்து வீச்சாளர்கள் ஒன்பது விக்கெட்டுகளை எடுக்க இலங்கையின் வேக பந்து வீச்சாளர்கள் சேர்ந்து எட்டு விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார்கள். எனவே சிறப்பான பந்துவீச்சு, சிறப்பான பதிலடி என நூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள் முன்னிலை பெற்றாலும் கூட இலங்கை முன்னூறு ஓட்டங்களுக்குள் பாகிஸ்தானியை கட்டுப்படுத்தியது ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்கிறது. இன்றைய நாளில் ஓஷித பெர்னாண்டோ ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்தாலும் நிபுன் தனஞ்சயவும் அஹான் விக்ரமசிங்கவும் நம்பிக்கையோடு இணைப்பாட்டம் ஒன்றை கட்டி எழுப்பி கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு பேரும் சேர்ந்து இப்போதைக்கு பெற்றுக்கின்ற இணைப்பாட்டம் எழுபத்து ஆறு ஓட்டங்கள். நிபுன் தனஞ்சய ஆட்டம் இழக்காமல் இருபத்தி மூன்று, அஹான் விக்ரமசிங் ஆட்டம் இழக்காமல் நாற்பத்தி எட்டு, அறுபத்தி ஆறு பந்துகளை நேர்த்தியாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் போட்டி நிச்சயமாக தீர்க்கமான கட்டம் ஒன்றை எட்டும். இப்பொழுது ஆஸ்திரேலியாவிலே பிக் பாஷ் லீக் பெண்கள் போட்டிகள் இடம்பெற்று வருகின்றன. ஆனால் அவர்கள் தயாராகி கொண்டிருப்பது பார்டர் கவஸ்கர் தொடருக்காக. இந்த தொடரில் முதல் போட்டி பேர்த் மைதானத்தில் மிகப்பெரிய சாதகத்தன்மை ஆஸ்திரேலியாவுக்கு வழங்கக்கூடிய அதிவேகமான ஆடுகளம் ஒன்றில் தயார் செய்யப்படுகிறது. எனவே இது நிச்சயமாக இந்தியாவின் துடுப்பாட்ட வீரர்களின் பலவீனங்களை குறிவைத்திருக்கும். தலைமை தேர்வாளர் இப்பொழுதே, மன்னிக்கவும், தலைமை மைதான பராமரிப்பாளர் இப்போதே மைதானத்துக்கான பிள்ளையார் சொல்லியே போட்டுவிட்டார். இந்த போட்டியில் இந்த பேர்த் மைதானத்தில் வருகின்ற பதினான்கு பதினெட்டு தான் போட்டி இடம்பெற போகிறது டிசம்பர் மாதத்தில். ஆனால் அவர்கள் மன்னிக்கவும், இது இந்த போட்டி இடம்பெற போறது முதல் டெஸ்ட் போட்டி. வழமையாக பிரிஸ்பன் மைதானத்தில் போட்டி இடம்பெறும். ஆனால் இம்முறை வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி இடம்பெறுகின்ற இந்த போட்டி முதல் போட்டி பேர்த் மைதானத்தில் இங்கே ஆடப்பட போகுது. இது வெக்கா அல்ல, வழமையாக நாங்கள் பார்க்கின்ற வெக்கா மைதானம் அல்ல, ஆப்டஸ் மைதானம், பேர்த்திலே புதிதாக உருவாக்கப்பட்ட அந்த மைதானம். ஆனால் இந்த மைதானத்திலும் அதே வெக்காவின் சில குணநலங்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். எனவே அது போன்ற வேகத்தை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் கரை இருக்கும், அதிகமாக பந்து உயர்வதாக இருக்கும், வேகமாக பந்து பயணிக்கக்கூடியதாக இருக்கும். அறுபதாயிரம் ரசிகர்கள் இருந்து பார்க்கக்கூடிய இந்த மைதானத்தில் இடம்பெற போகின்ற வெறும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டி இது. எனவே இந்த போட்டி இன்னும் விறுவிறுப்பானதாக இருக்கும். வெக்கா, மேற்கு ஆஸ்திரேலியா, அங்கே இடம்பெற்ற இதுவரை இந்த மைதானத்தில் வெக்காவுக்கு பக்கத்தில் உள்ள ஆப்டஸ் மைதானத்தில் இடம்பெற்ற நான்கு போட்டிகளிலும் ஆஸ்திரேலியா வென்றிருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் போட்டியில் நூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள் வெற்றி. எல்லா வெற்றியையும் பாருங்கள், ஓட்டங்களால், அதுவும் பிரம்மாண்டமான வெற்றிகள். முதல் போட்டியில் நூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்களால், அடுத்த போட்டி நியூசிலாந்துக்கு எதிராக இருநூற்று தொன்னூற்று ஆறு ஓட்டங்களால் வெற்றி. மூன்றாவது போட்டி மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நூற்று அறுபத்தி நான்கு ஓட்டங்களால், இறுதியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் ஆஸ்திரேலியா முன்னூற்று அறுபது ஓட்டங்களால் பாகிஸ்தானை வீழ்த்தியது. பெரிய வெற்றி. எனவே இம்முறை இந்தியாவுக்கு எதிராகவும் அவ்வாறுதான். இந்த போட்டிகளில் எல்லாம் வேக பந்து வீச்சு கலக்கி இருந்தது, நாணய சுழற்சி பேசியிருந்தது, அவ்வாறு தான் இப்போது இருக்க போகிறது இந்த போட்டி தொடர் என்று நம்பப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தான் இப்பொழுது பாகிஸ்தானின் கிரிக்கெட் சபை சாம்பியன்ஸ் டிராபிக்கு தாங்கள் வரமாட்டோம் என்று இந்தியா மறுத்திருப்பதை கடிதம் மூலமான விளக்கமாக தங்களுக்கு தருமாறு கேட்டுக்கிறது. இது ஒரு முக்கியமான விடயம். யாருக்கு எதை நிரூபிக்க பாகிஸ்தான் கடிதம் கேட்கிறது? ஒரு விடையில் சட்ட ரீதியாக இதை அணுக போகிறதா? இதுதான் முக்கியமான கேள்வி. அதுபோல ஐசிசியையும் அவர்கள் இப்பொழுது நிச்சயமாக பகைத்துக் கொள்வார்கள் பாகிஸ்தானில். பாகிஸ்தானில் இந்த கோபத்தில் நியாயம் இருக்கிறது. அவர்கள் எதிர்பார்த்தது மிக முக்கியமான ஒன்று, தங்களது நாட்டிலே போட்டி இடம்பெற வேண்டும். ஏற்கனவே ஐசிசி கொடுத்த வாக்குறுதிப்படி இந்தியா கட்டாயமாக இங்கே வர வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள். இப்படியான சூழ்நிலையில் இந்தியா வரவில்லை என்று சொன்னால் தாங்கள் போட்டிகளை நடத்திய தீர்வோம், மாறாக இந்தியா மட்டும் தங்களுக்கு விளக்கத்தை மட்டும் கொண்டு வந்து தரட்டும். இதுதான் பாகிஸ்தானின் முக்கியமான கோரிக்கை. இந்தியா எழுத்தில் விளக்கத்தை கொடுக்குமா? அந்த விளக்கம் எவ்வாறானதாக இருக்கும்? பொதுவாக நாங்கள் இங்கே ஏதாவது குற்றங்களில் அகப்படும் போது எங்களுடைய நிலையை கொஞ்சம் உயர்த்தி சொல்ல, இல்லாவிட்டால் நாங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டு தள்ளி சில விஷயங்களை சொல்லுவோம். ஆனால் அதில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இந்தியா என்ன செய்ய போகிறது? இதுதான் மிக முக்கியமான சுவாரஸ்யமான கேள்வி. காத்திருப்போம் இந்தியாவின் பதில் எவ்வாறு இருக்கும். இதுவேளையிலே தென்னாப்பிரிக்க இந்திய அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதியுமான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி நாளைய தினம் இடம்பெறப் போகிறது, பதிமூன்றாம் தேதி. இப்பொழுது அணிகள் ஒன்றுக்கு ஒன்று சமநிலையில் இருக்கின்றன. பதிலடி கொடுக்க இரண்டு அணிகளும் காத்திருக்கின்றன. அதே போல அடுத்து இன்னொரு முக்கியமான செய்தி, இது ரசிகர்கள் பல பேருக்கு கவலை தரக்கூடியதாக இருக்கும். என்னை பொறுத்தவரையில் ஒரு கிரிக்கெட் ரசிகனாக நான் இந்த க இந்த செய்தி எனக்கு கவலையாகும். ஆப்கானிஸ்தானின் மிக நீண்ட கால கிரிக்கெட் போராளியான முகமது நபி தன்னுடைய ஓய்வை அறிவிக்க தயாராகிறார். உடனடியாக அல்ல, சாம்பியன்ஸ் டிராபிக்கு பிறகு. இப்பொழுது அவருக்கு முப்பத்தி ஒன்பது வயது. ஆப்கானிஸ்தான் அணிக்காக அதிகமான ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் ஆடியவர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆப்கானிஸ்தான் ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் அறிமுகமான காலத்திலிருந்து தொடர்ச்சியாக அதிகளவான போட்டிகளை ஆடியவர். எனவே வரப்போகின்ற சாம்பியன்ஸ் டிராபி போட்டிகளுக்கு பிறகு தன்னுடைய ஓய்வை அறிவிக்க காத்திருக்கிறார். பங்களாதேஷுக்கு எதிராக இரண்டுக்கு ஒன்று என்று வென்ற வேளையில் இவர்தான் தொடரின் நாயகன். தனக்கு கடந்த உலக கிண்ண போட்டிகளின் போது தான் ஓய்வு பெற்றிருந்தார், ஓய்வு பெறுவதாக அறிவித்திருந்தார். ஆனால் சாம்பியன்ஸ் டிராபிக்கு தாங்கள் தகுதி பெற்று விட்டோம் என்று தெரிந்த பிறகு அந்த ஓய்விலிருந்து மீண்டு வந்து ஆடுவதாக அவர் இங்கே காத்திருக்கிறார். ஆனால் இதிலே அவர் ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபைக்கு இந்த விடயத்தை சொல்லியிருப்பதாகவும், ஒரு நாள் சர்வதேச போட்டிகளிலிருந்து மட்டும்தான் தான் ஓய்வு பெறுவதாகவும், அதுபோல டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் தான் ஆடுவதற்கு காத்திருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். நூற்று அறுபத்தி ஏழு ஒரு நாள் சர்வதேச போட்டிகளை ஆடியிருக்கின்ற நபிதான் இப்போது ஐசிசியின் தரப்படுத்தலில் உலகத்தின் முதல் நிலை ஒரு நாள் சர்வதேச சகோதரி வீரர். மூவாயிரத்து அறுநூறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக இருக்கின்ற அவர் நூற்று எழுபத்தி ரெண்டு விக்கெட்டுகளையும் எடுத்திருக்கின்றார். உலகத்தின் இப்போது ஆடுகின்ற மிகச்சிறந்த வெள்ளைப்பந்து சகோதரி வீரர்களில் ஒருவர் நபி. எனவே நபியின் இந்த ஓய்வு ஆப்கானிஸ்தானுக்கு நிச்சயமாக ஒரு பாதிப்பாக இருக்கும். ஆனால் நபியை பொறுத்தவரையில் அவரது திட்டம் சரியாக இருக்கிறது. அவருக்கு முப்பத்தொன்பது வயதாக இருக்கும்போது அவரது பத்தொன்பது வயது மகன் ஆப்கானிஸ்தான் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட அணியிலும் ஏ அணியிலும் ஆட ஆரம்பித்து விட்டார்.
எனவே நபியின் ஓய்வு, அவரது மகன் திறமையுடையவராக இருந்தால் அவருக்கான இடமாக இங்கே இருக்கும். நபி தன்னுடைய ஓய்வை தாமதித்திருப்பது ஆப்கானிஸ்தான் ஆட போன்ற முதலாவது சாம்பியன்ஸ் டிராபி தொடர் என்ற காரணத்தால் தான். அதிலே தன்னுடைய அனுபவம் இருக்க வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். நல்ல விடயம். இதுவேளையிலே இலங்கை கிரிக்கெட் பற்றிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அண்மை காலமாக எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள் பாராட்டக்கூடியவை. நல்ல விடயங்களை அவர்கள் தெளிவாக செய்கின்றார்கள். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்காக இன்றைய நாளில் புதிதாக ஒரு பயிற்றுவிப்பாளரை கொண்டு வந்தார்கள். தென்னாப்பிரிக்காவில் நீல் மெக்கன்சி. இவர் பயிற்றுவிப்பில் அண்மை காலமாக நீண்ட அனுபவம் கொண்டு வருவராக இருக்கின்ற ஒருவர். நீல் மெக்கன்சியை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களில் ஒருவர். அவ்வளவு நீண்ட காலம் ஆடி இருக்கவில்லை. ஆனால் தென்னாப்பிரிக்காவுக்காக ஐம்பத்தெட்டு டெஸ்ட் போட்டிகள், அறுபத்தி நான்கு ஒருநாள் சர்வதேச போட்டிகளை கௌரவமாக மிகச் சிறப்பாக ஆடி வருவார். டெஸ்ட் போட்டிகளில் அவரது சராசரி முப்பத்தேழு, ஒரு நாள் போட்டிகளிலும் அவ்வாறு இருநூற்றி எண்பது முதல் தர போட்டிகளில் ஆடி இருபதாயிரத்துக்கு கிட்டவான ஓட்டங்களை எடுத்துக்கொண்டார். தென்னாப்பிரிக்காவில் மட்டுமல்ல, இங்கிலாந்தில் ஆடிய அனுபவம் இருக்கிறது. இவரை இந்த குறுகிய கால டெஸ்ட் தொடருக்காக மட்டும்தான் பயிற்றுவிப்பு ஆலோசகராக இலங்கை கொண்டு வருகிறது. அதன் மூலமாக இவரிடமிருந்து தென்னாப்பிரிக்க மைதானங்கள் பற்றிய அனுபவத்தையும் அறிமுகத்தையும் பெற்றுக் கொள்ளலாம் என்று ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நினைக்கிறது. நல்லபடி கட்டாயமாக தேவையான ஒன்று. அவர் மூலமாக கிடைக்கப் போகின்ற அனுபவங்களோடு சேர்த்து தங்களது வீரர்களையும் அங்கே முன்கூட்டி அனுப்பி இதன் அடிப்படையில் அவர்களை தயார்படுத்த வேண்டும் என்று ஸ்ரீலங்கா கிரிக்கெட் எடுத்திருக்கும் நடவடிக்கை மிக முக்கியமான ஒன்று. சில வீரர்கள் இப்பொழுது தென்னாப்பிரிக்காவுக்கு முன்கூட்டி அனுப்பப்படுகின்றார்கள். அவர்கள் இலங்கைக்கான ஒரு நாள் தொடரில் தேவைப்படாதவர்கள். தனஞ்சய டி சில்வா மற்றும் இதர முக்கியமான வீரர்கள் நேற்றே புறப்பட்டு போய்விட்டார்கள். டேர்பனில் அவர்கள் தங்கியிருந்து டேர்பனில் தங்கியிருந்து அவர்கள் இப்போதைய புதிய பயிற்சி பாடசகரான நீல் மெக்கன்சியுடன் சில முன்னாயத்த பயிற்சி முகாம்களில் அவர்கள் ஈடுபட போகின்றார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நியூசிலாந்து தொடர் முடிந்த பிறகு ஏனைய வீரர்கள் சென்று அவர்களுடன் இணைந்து கொள்வார்கள். முதல் போட்டி வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி டேர்பனில் இடம்பெறும். இரண்டாவது போட்டி டிசம்பர் ஐந்தாம் தேதி போர்ட் எலிசபெத்தில் இடம்பெறும். இலங்கைக்கு இந்த தொடர் இவ்வளவு முக்கியமானது என்று சொன்னால், இலங்கை வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டிக்கு செல்வதாக இருந்தால் இந்த தொடரில் இரண்டு போட்டிகளையும் இலங்கை வென்றால் அது உறுதியாகும். இரண்டில் ஒன்றில் தோற்றால் கூட எங்களுக்கான இடம் சில விடங்களில் சந்தேகமாக மாறும். எனவேதான் இலங்கை இதற்கான முன்கூட்டிய தயார்படுத்தலில் ஈடுபடுகிறது. கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களுக்கு முதல் ஒரு தொகுதி குழாம் அனுப்பப்படுகிறது அனுப்பப்பட்டுகின்றது. தனஞ்சய டி சில்வாவோடு சேர்ந்து பயணித்த ஏனைய வீரர்கள் திமுத் கருணாரத்ன, ஆஞ்சலோ மேத்யூஸ், தினேஷ் சந்திமால், லஹிரு குமார, பிரபாத் ஜெயசூரிய, நிஷான் பீரிஸ், மிலான் ரத்நாயக்க, கசுன் ராஜித, லசித் எம்புல்தெனிய. எனவே இவர்கள் நிச்சயமாக டெஸ்ட் குழாமில் இடம்பெறப் போகின்றவர்கள் என்பது உறுதி. நல்ல விடயம். எனவே இலங்கையின் இந்த பயிற்சி வைப்பு பயிற்சி மிகச் சிறப்பான முறையில் அமையட்டும்.
இதுவெளியிலே இன்றைய நாளில் இடம்பெறுகின்ற கால்பந்து போட்டிகள் மற்றும் இதர போட்டிகள் பற்றி நாளைய தினம் விடயங்களை கொண்டு வருகிறேன். துஷான் ஹேமந்தவின் இப்போதைய ஃபார்ம் வனிது ஹசரங்க இல்லாமல் போகின்ற நேரத்தில் வெண்டசை உள்ளே கொண்டு வந்தாலும் ஹேமந்தவின் சகோதரி திறமையை பார்த்தோம். இப்போதைய ஃபார்மையும் நாங்கள் பார்க்க வேண்டும். கடைசியாக ஆடிய போட்டிகள் சிலவற்றை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக வெண்டசையை விட்டுவிட்டு இவரை எடுக்கலாம் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்பது உறுதி. இறுதியாக ஆடிய போட்டிகளில் மேலிருந்து கடைசியாக ஆடிய போட்டிகளிலிருந்து வருவோம். இலங்கை ஏ அணிக்காக ஆப்கானிஸ்தான் ஏ அணிக்கு எதிராக இருபத்தாறு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட், அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டி. ஷைன்ஸ் அணிக்கு எதிராக இருபத்தொரு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள், அதுவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டி. பங்களாதேஷுக்கு எதிராக இருபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், ஹாங்காங்க்கு எதிராக முப்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட், ஆப்கானிஸ்தான் ஏ அணிக்கு எதிராக இருபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகள், அதுவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டி. இந்த எமர்ஜிங் இளையோருக்கான போட்டி தொடர். அதற்கு முதலும் அவர் சிறப்பான முறையில் ஆடியிருந்தார். தம்புள்ளை கண்டி அணிகளுக்கு இடையிலான போட்டி, தம்புள்ளை அணிக்காக ஆடியிருந்தார் இந்த இலங்கையில் இடம்பெற்று வந்த மாகாண அணிகளுக்கு இடையிலான போட்டிகள். எனவே பொருத்தமான ஒருவரைத்தான் தெரிவு செய்திருக்கின்றார்கள். ஆனால் வெண்டசை தொடர்ச்சியாக வாய்ப்புக்காக காத்திருக்கும் ஒருவர் கிடைக்கிற போதெல்லாம் சிறப்பாக பிரகாசித்து அவருக்கு முதல் வாய்ப்பு வழங்கட்டும் என்று எதிர்பார்க்கிறேன். ஓகே, பாக்யராஜ சுப்பிரமணியம் இந்தியா தென்னாப்பிரிக்காவுக்கு இடையில் இடம்பெறப் போவது நான்காவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டி என்று சொல்கிறோம். ஓ, தேர்தல் வேலையில பிஸியா இருந்தபடியா விட்டுட்டு இல்லை, நான் சொன்னது சரி. மூன்றாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டி தான் சகோதரர். நான்கு போட்டிகள் அடங்கிய தொடர். ஆனால் தொடரை தீர்மானிக்கின்ற போட்டியாக இந்த போட்டி அமைய போகிறது. நான் நினைக்கிறேன் தொடரை தீர்மானிக்கின்ற போட்டி என்று சொன்னவுடன் மூன்றாவது இறுதியான போட்டி என்று நான் சொல்லிவிட்டேன் ஒன்று நினைத்தார்களோ தெரியவில்லை. இல்லை, நான்கு போட்டிகள் அடங்கிய தொடர் தான் இது. ஆனால் மூன்றாவது போட்டியே தொடரை தீர்மானிக்க தானே. நான்காவது போட்டியிலும் இரண்டுக்கு இரண்டு என்ற சமநிலை முடிவும் வரலாம். ஆனால் மூன்றாவது போட்டிகளை வெல்லக்கூடிய அணி முன்னிலை பெற ஆரம்பிக்கும். எனவேதான் அந்த போட்டியை பற்றி அவ்வாறு சொன்னேன். சரி, ஓகே. ஆஹ் வேறு யாராவது கருத்துக்கள் இங்கே இருந்தால் சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்ரீலங்கா பிளே பண்ணுவாங்களா? முகமது முகமது இன்னும் ஐசிசி அதை பற்றி ஒரு முடிவு எடுக்கவில்லை. ஹெர்ஷல் கிப்ஸ் டிபேனார் என்ன செய்கிறார்கள் இப்போ? நோ கமெண்ட்ஸ் இன் கிரிக்கெட். ஆமாம், ஹெர்ஷல் கிப்ஸ் கொஞ்ச காலம் நேர்முக வர்ணனை வழங்கி கொண்டிருந்தார். போயட்டா டிபேனார் இப்பொழுது இங்கிலாந்தில் இருக்கிறார் நம்புகிறேன். ஏதோ ஒரு அணிக்கு பயிற்சி வைத்துக் கொண்டிருந்ததாக ஞாபகம். ஆஹ் நாளை பத்து நிமிஷங்க சதம் பெறுவார், மறுநாள் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லி தீர்வு பிரதீட்சா. நன்றி சகோதரா. பத்து நிமிஷங்க அங்கே குசல் மெண்டிஸ் இங்கே என்றிருந்தால் அது சந்தோஷம் தானே. குசல் மெண்டிஸ் நாளை தினம் சதம் பெற்றால் நான் சந்தோஷப்படுவேன். சாம்பியன்ஸ் ட்ராஃபி இலங்கைக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது போல் தெரிகிறது. ஆமன் ஹரிஸ் கிடைக்குமா தெரியவில்லை. உங்கள் வெற்றி நிச்சயம் கொழும்பில். நன்றி ரிஜ்வான் ஷஹீத் இன்ஷா அல்லான்னு சொல்கிறீர்கள். மகிழ்ச்சி சகோதரா. இந்த பிரார்த்தனைகள் எனக்கு வெற்றிக்கான ஒரு தனி பங்காக அமையட்டும். ஆஃப்டர் லாங் டைம் லசித் தனியா ஜரீனா சித்தி சொல்கிறார். யூசுப் பவேஸ் குட் நைட் சொல்லியிருக்கின்றார். மகிழ்ச்சி. நீங்க விளையாட்டுத்துறை அமைச்சரானால் என்ன மாற்றம் கொண்டு வருவீங்க? நிஷா நிஷா அதுக்கெல்லாம் காலம் இருக்கு, வரட்டும். வந்தால் நான் எல்லோருக்கும் பிடித்த நல்ல மாற்றங்களை கொண்டு வருவேன். கொழும்பில் என்ன மாற்றம் என்று கேட்டதை பொறுத்தான் இதுவும்.
அதுபோல நீங்கள் இன்று சீக்கிரம் வந்ததற்கு நன்றி தொடர்ந்து இந்தியா ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணத்தை பற்றி உங்கள் கருத்து சலீம் கான். அதுக்கு காலம் இருக்கிறது, ஆனால் மிக விறுவிறுப்பான தொடர். ஆஷஸை விட இதுதான் இப்போது அதிகமாக கவனிக்கப்படக்கூடிய தொடர் என்று நான் நம்புகிறேன். இம்முறை என்னை பொறுத்தவரையில் இரண்டு தொடர்களில் ரசிகர்களின் ஆர்வம் அதிகம் இருக்கும். ஒன்று தென்னாப்பிரிக்கா இலங்கை. அதுக்கான காரணம் தென்னாப்பிரிக்காவை இலங்கை வீழ்த்தியிருக்கிறது. ஆசியாவிலிருந்து ஒரு அணி போய் தென்னாப்பிரிக்காவிலே தொடர் வெற்றி பெற்றது இலங்கை மட்டும்தான். இம்முறை மீண்டும் அதை செய்வார்களா என்பதுதான் பல பேரது எதிர்பார்ப்பு. அதுவும் இது வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டிக்கானது என்ற காரணத்தால் இன்னும் அதிகமாக இருக்கும். இரண்டாவது பார்டர் கவாஸ்கர் டிராஃபி. இம்முறை இந்தியா என்னதான் சிறப்பான அணியாக இருந்தாலும் நியூசிலாந்து அணிக்கு எதிரான மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற தோல்வி அவர்களை உண்மையில் அழுத்தத்துக்குள்ளாக்கியிருக்கும். எனவே இது இதுவும் விராட் கோலியின் மோசமான ஃபார்ம், ரோஹித் சர்மா முதல் இரண்டு போட்டிகளில் ஆட முடியாமல் போவது, ஷமி இல்லை, இத்தனை விடயங்களும் சேர்ந்து இந்தியாவை கொஞ்சம் பலவீனமாக மாற்றியிருக்கிறது. இதனால் ஆஸ்திரேலியாவுக்கு சாதகத்தன்மை அதிகம் என்று நான் நம்புகிறேன். பார்ப்போம், போட்டி கிட்டவாக வரும்போது விரிவான முன்னோட்டம் ஒன்றில் சந்திப்போம். சரி, இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். சந்திப்போம்.